Hi friends, welcome to my channel P G Cameras. Polam oru trip. நானும் உங்கள் பத்மா கணேஷ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி வீடியோக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி ஆல்ரெடி வந்து டூர் வீடியோஸ், ட்ராவல் வீடியோஸ்லாம் நம்ம சேனலில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக போட்டிருக்கோங்க. அதெல்லாம் போய் பார்க்காதவங்க உங்கள் ஃப்ரீ டயத்தில் கொஞ்சம் பார்த்துருங்க. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் ஒரு கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு கல்யாண மண்டபத்துக்கு போயிருந்தோங்க. அதாவது கோயம்புத்தூரில் கவுண்டம்பாளையத்தில் நல்லூர் பாளையம் ரோட்டில் இருக்கிற பொன்மணி கல்யாண மண்டபங்க. அந்த மண்டபத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இது அதுக்காக நீங்கள் இதை போட்டோன்னே எங்கள் ஸ்பான்சராக இல்லை ஆட் மாதிரியே நினச்சிக்காதீங்க. க்ளோஸ் ரிலேட்டிவ் அவங்க பையன் கல்யாணத்துக்காக நாங்கள் ஃபேமிலியாக போயிருந்தோம். அப்போ வந்து அந்த மண்டபத்தில் பார்த்த சில நல்ல விஷயங்கள் அது நாலு பேருக்கும் பயன்படட்டும் அப்படிங்கிற எண்ணத்துக்காகவும், இந்த மண்டபம் கொஞ்சம் சீப் ரேட்டாக இருக்குது, ஆனால் நல்லாவும் இருக்குது, பயனுள்ளதாக இருக்குது அப்படின்றதுக்காகத்தான் நம்ம இதை வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேங்க. ஓகேங்களா? இந்த மண்டபம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அமிர்தா ஸ்கூல் இருக்குது இல்லைங்களா, இந்த மண்டபத்துக்கு பேக் சைடில் அந்த அமிர்தா ஸ்கூலில் இருக்குங்க. இந்த மண்டபம் வந்து நீங்கள் கூகுளில் பார்த்தீங்கனாலே வந்து ஜஸ்ட் டயல், அப்புறம் மண்டப், புக் பெட்கோ அந்த வெப்சைட்டில் எல்லாத்துலேயுமே வந்து இந்த பேர் போட்டிங்கனாலே உங்களுக்கு காமிக்குது. நீங்கள் அதுலேருந்தே வந்து டைரெக்டாக கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருக்காங்க. நல்லா ரேட்டிங்ஸும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இந்த மண்டபம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு total capacity, hall capacity five hundred members வந்து உட்காந்துக்கலாங்க. அப்புறம் டைனிங் வந்து இரநூத்தி முப்பத்தஞ்சு பேர். அப்புறம் ரெண்டு ரூம்ஸ் இருக்குது. கார் பார்க்கிங் வந்து இருபத்தஞ்சு கார் நிப்பாட்டுற மாதிரி ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து இந்த காய்கறி கழிவுகள் இதெல்லாம் இதாகுது இல்லைங்களா, வேஸ்ட் ஆகுது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து பயோகேஸாக மாற்றம் பண்ணி யூஸ் பண்ணுறாங்க. அப்புறம் தண்ணிலாம் you use பண்ணுறாங்க இல்லைங்களா, அதெல்லாம் வந்து மிச்சமாக இருந்த அந்த தண்ணியெல்லாம் மறுசுழற்சி பண்ணி விவசாயத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதெல்லாம் ரொம்ப நல்ல விஷயமா இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கே. அப்புறம் வந்து நிறைய கருத்தை கவர்ற மாதிரி, அதாவது நம்ம வாழ்க்கை தத்துவங்கள் அது மாதிரிலாம் இருக்குங்களா, நிறைய சிந்தனையை தூண்டுற விதமான வாசகங்கள் அதெல்லாம் வந்து நிறைய எழுதி வச்சுருந்தாங்க. நம்ம அந்த காலத்து மனிதன் நம்ம எப்படி உணவுக்காகவும் இதுக்காகவும் காட்டை விட்டு வெளியில் வந்தான், அப்புறம் விவசாயத்தை பற்றி அது மாதிரிலாம் வந்து நிறைய வந்து எழுதி வச்சுருந்தாங்க. பிக்சராகவும் இதாகவும் பொம்மைகளாகவும் இதெல்லாம் வந்து என்ன சொல்கிறது, ஒரு கல்யாண மண்டபம்னா நீங்கள் வச்சோம் கட்டினோம் அதனால் வருமானம் பார்த்தோம் அப்படின்னு மட்டும் அவங்க நினைக்கலன்றது நல்லாவே தெரிஞ்சுதுங்க. அதாவது இந்த இதெல்லாம் படித்தா ஏதோ ஒரு நம்ம ஒருத்த பார்க்குறவங்களுக்கு ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஏதோ ஒரு வகையில் யூஸ் ஆகட்டும், ஒரு மனமாற்றத்துக்கு வழி வகுட்டும் வகுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் எழுதி வச்சுருந்தாங்க. உண்மையிலேயே இது வரைக்கும் எங்கேயும் இது மாதிரிலாம் நாங்கள் பார்க்கவே இல்லைன்னு சொல்லணும். ரொம்ப நல்லா இருந்ததுங்க இந்த அமைப்பு வந்து. இதுக்காகவே அந்த அவங்கள வந்து பாராட்டணும் நிஜமாவே, இந்த மண்டப ஓனர்ஸை. அந்த மாதிரி இருக்குங்க. இங்க பாருங்க, பதினாறு பெற்று பெருவாழ்வாளுக்கு அது அதை பற்றி அது மாதிரி இங்கே ஒன்று ஒன்றையும் வந்து என்ன சொல்கிறது, ஒரு சமுதாய அக்கறையோடு செஞ்சுருந்தாங்க அப்படின்னே சொல்லலாம்.
இதாங்க என்ட்ரன்ஸ், மண்டப என்ட்ரன்ஸு. படி ஏறி கொஞ்சம் மேலே ஏறுற மாதிரி இருக்கும். பாருங்க, மாதா பிதா குரு தெய்வம். தெய்வம்னு எதை சொல்லியிருக்காங்க பாருங்க, பஞ்ச பூதங்களை தான் சொல்லியிருக்காங்க. வெற்றிலை கொடி படரன்னு இல்லை, ஒன்று ஒன்றும் என்ன சொல்கிறது, அவ்வளோ அறிவார்த்தமாக அது மாதிரி. இது பாருங்க, இலை எடுக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு இது, இதை மெயின்டைன் பண்ணால் அவங்களுக்கு ஒரு பரிசு மாதிரி கொடுத்து, இது மாதிரி ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப மோட்டிவேஷனாக இருந்ததுங்க. இதை பார்க்குறதுக்கே நம்மளும் இது மாதிரி ஏதாவது சமூகத்துக்கு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை வந்து விதையை வந்து நம்ம மனசில் விதைச்சாங்க கண்டிப்பாக. அப்புறம் இது பாருங்க, வயசானவங்க கொஞ்சம் முடியாதவங்க அவங்கெல்லாம் வந்து மாடிப்படி ஏறுறதுக்கு சிரமமாக இருக்கக்கூடாதுன்றதுக்காக ஒரு லிஃப்ட் மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட்டுங்க. எப்படிங்க இப்படிலாம் யோசிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுங்க உண்மையாகவே. குழந்தைங்களுக்கு கையலம்புறதுக்குலாம் கொஞ்சம் தாழ்வாக வச்சுருந்தாங்க கீழே. இது மாதிரி ஒன்று ஒன்றையும் வந்து யோசித்து யோசித்து பண்ணியிருக்காங்க. இவ்வளோ ஒரு கல்யாண மண்டபத்தில் இத்தனை ஒரு இதை பண்ண முடியுமா அப்படிங்கிறது ரொம்ப ஆ ஆச்சரியந்தாங்க. உண்மையிலேயே ரொம்ப மெய் சிலிர்த்து போயிட்டோம் நாங்கள்லாம். நிறைய செடியெல்லாமும் வச்சுருந்தாங்க. இந்த மண்டபத்துக்கு சார்ஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கல்யாணமாக இருந்தால் ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் ப்ளஸ் மெயின்டெனன்ஸுங்க. ரிசப்ஷன் அப்படின்னா ஐம்பதாயிரம் ப்ளஸ் மெயின்டெனன்ஸ் சார்ஜ் வருங்க. இதுக்கு வந்து இந்த இந்த சார்ஜில் வந்து உங்களுக்கு ரெண்டு ரூம்ஸ் வந்து அவங்க மணமகன் அறை, மணமகள் அறை ரெண்டு ரூம்ஸ் வந்து கொடுத்துட்றாங்க. அது தவிர இந்த மண்டபத்தில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு ரூம் இருக்குங்க. ப்ளஸ் வந்து ஒரு டார்மிட்டரி இருக்குங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ், உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் எடுத்துக்கலாம். நார்மலாக அந்த அந்த அமௌண்ட்டில் வந்து அந்த எழுபதாயிரம் இருக்குது, ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க இல்லையா, அதில் வந்து ரெண்டு ரூம் கொடுத்துட்றாங்க. அது தவிர இருக்கிற ரூமுக்கு நீங்கள் பே பண்ணி வாங்கிக்கலாங்க. ஓகேங்களா? கான்டாக்ட் நம்பர் எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே.